என்னுடைய சொத்து, அதை நான் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் எங்க வேணாலும் எழுதி வைக்கிறதுக்கு அடிப்படை மனிதனுக்கு உரிமை உண்டு. இதை கூட ஒரு அரசாங்கம் எப்படி கேள்வி கேட்க முடியும்? அடிப்படை மனித உரிமைகளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டத்தை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். ஏதோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் இல்லை. இந்த மண்ணின், இந்த நாட்டின் இறையாண்மையை, மத நல்லிணக்கத்தை, இந்த நாட்டை, அதன் அடிப்படை அரசியல் சாசன சட்டத்தை, இந்த மண்ணின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சகோதரியும் சகோதரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த நாட்டு மக்கள் வெகு காலம் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து இந்த புரட்சி கிளம்புகிறது, வெடித்திருக்கிறது.
அன்பு தங்கை kanimozhi அவர்கள் பேசுகிறார். அவர் என்ன பேசுறார் தெரியுமா? தமிழகத்திலிருந்து ஒரு புரட்சி வெடிக்கணும் இஸ்லாமியர்களிடத்துல, இஸ்லாமியர்கள் கடுமையாக இந்த சட்டத்தை எதிர்க்கணும், என்ன நீங்கள் செய்தாலும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று வெளிப்படையாக தமிழகத்தில் கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று திருமதி kanimozhi அவர்கள் பேசுகிறார். அப்பவும் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்குது. அப்ப இஸ்லாமியர்கள்லாம் பொங்கி எழுந்து நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் விட மாட்டோன்றாங்க. ஆனா அந்த கூட்டத்திற்கு அனுமதி. அதே மாதிரி மூன்றாவது திருமாவளவன் பேசுறாரு. அவர் பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுறாரு? வக்பு சொத்தை அபகரித்து அதை கார்பரேட்டுகளிடத்துல ஒப்படைப்பதற்குத்தான் இந்த சதி நடக்கிறது, இஸ்லாமியர்கள் அனைவரும் எழுந்து போராட தயாராகுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், இது சட்டம் ஒழுங்க சீர்குலைக்குமா இல்லையா? இந்த சட்டத்தில் இப்படி சொல்லி இருக்கா? வெளிப்படையா இஸ்லாமியர்களை தூண்டி இதை கார்பரேட்ல உங்க சொத்தை பிடுங்கி கொடுக்க போறாங்கன்னா நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கறது வெக்கமா இல்லையா? இங்க இருக்கிற கமிஷனர் இருந்து தமிழகத்தின் டிஜிபிக்கு எல்லாரையும் பார்த்து கேட்கிற, என்னதான் திமுக சொன்னாலும் ஒரு நியாய உணர்வு இல்லையா திமுகவுக்கு? ஒரு காவல்துறைக்கு திமுக எதை சொன்னாலும் கையை கட்டிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இங்க பார்ப்பீர்கள் என்றால் அப்ப ஒரு சார்பு தான் காவல்துறை செய்யும்னா வெக்கம், மானம், சூடு இவை அனைத்தும் காவல்துறைக்கு இருந்திருந்தா கைது செஞ்சிருக்க வேணாமா kanimozhi அவர்களை? ஆ ராசாவை கைது செஞ்சிருக்க வேணாமா? திருமாவளவனை கைது செஞ்சிருக்க வேண்டாமா? அதுக்கடுத்து எஸ்டிபிஐங்கிற பயங்கரவாத தூண்டுகிற அதனுடைய தலைவர் நெல்லை முபாரக் பேசுகிறார். தமிழகத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தால் இரண்டாவது யுத்தம் வெடிக்கும், எப்படி சுதந்திர போராட்டத்தில் யுத்தம் வெடித்ததோ, ஆங்கிலேயர்களை எதிர்த்து யுத்தம் வெடித்ததோ, அப்படி யுத்தம் வெடிக்கும் ஜிஹாது செய்ய போறோம்னு சொல்றாங்க பப்ளிக் மேடையில. இந்த மானங்கெட்ட காவல்துறையினுடைய சில அதிகாரிகள், எனக்கு வருத்தமா இருக்கு, காவல்துறையை நாங்கள் விமர்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் திரு ஸ்டாலின் சொல்லுகிறார் என்பதற்காக எதை செய்தாலும் எங்களை கைது செய்வீங்க. பேச்சு சுதந்திரத்திற்கு, தனி மனித உரிமைக்கு, மனித உரிமையை காலில் போட்டு காவல்துறை நசுக்கும் என்றால் அப்ப நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போவதை விட எங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? வெளிப்படையா யுத்தம் செய்வோம், ஜிஹாது செய்வோம் என்று சொன்னால் இஸ்லாமிய மக்களை தீவிரவாதிகளாக இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள், கைது செய்தீர்களா? அந்த கூட்டத்தை ரத்து செய்தீர்களா? அனுமதி கொடுத்து வேடிக்கை பார்த்தீர்கள். அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி தமுமுக, அதனுடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர் பேசுறாரு, நாங்கள் போராட்டங்கள் அறிவிப்போம், சிறைக்கு செல்ல தயார், உயிர்களை பலி கொடுக்க நாங்க தயாராவோம். என்ன அர்த்தம் இதுக்கு? இதுக்கு என்ன அர்த்தம்? கடந்த காலத்தில் இது போன்ற கலவரங்கள் நடந்து இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு இது மாதிரியான அமைப்புகளின் தூண்டுதல் தான் காரணம். இதோ ஜவாஹிருல்லா, இந்த ஜவாஹிருல்லா பேசிதான் கோவை குண்டு வெடிப்பு, அதுக்கு முன்னால கோவையில் நடந்த படுகொலை, இன்றைக்கு வரைக்கும் தமிழகம் முழுக்க நடக்கிற மத சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவதற்கு காரணம் இஸ்லாமிய இளைஞர்களை மூளை செலவு செய்யக்கூடிய இந்த அயோக்கியர்கள் பொது மேடையில் இதை பேசுறாங்க. இவங்களெல்லாம் காவல்துறை கைது செய்யல. ஆனா வேலூர் இப்ராஹிம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு உண்மையான இஸ்லாமியனாக, தேசியவாதியாக இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை இஸ்லாமிய மக்களுக்கும் என் அருமை இந்து சொந்தங்களுக்கும் சொல்லி புரிய வைக்கணும். இந்த காங்கிரஸ் திமுக கயவர்கள், அயோக்கியர்கள் இஸ்லாமியர்களை பயமுறுத்தி உயிரை பலி கொடுக்க சொல்லுவதும், களத்தில் நின்று போராட வாங்கன்னு அழைப்பதும், அதை காவல்துறை வேடிக்கை பார்ப்பதும் ஆபத்தானது. தமிழகம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய மாநிலமாக ஆகிவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு சொல்லலாம்னா என்னை வீட்டு காவல் வைக்கிறீர்கள், சாப்பிடுவதற்கு கூட இந்த காவல்துறை அனுமதிக்கல. இன்னைக்கு நேரம் என்ன மணி? மூணரை மணி. மூணரை மணி வரைக்கும் சாப்பிடுவதற்கு கூட வெளியே அனுமதிக்காம இவ்வளவு ஒரு கடுமை காட்டுகிறீர்கள் என்றால் வேலூர் இப்ராஹிமை எதிர்ப்பதற்கு ஜனநாயக ரீதியா என்னுடைய கருத்துக்களை சொல்லும் போது அது மக்களுக்கு போகும் என்ற அச்சம், பயம் ஐயா ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம்.